வணக்கம் நண்பர்களே. இன்று காலையில் பள்ளி மாணவர்களால் நிகழ்த்தப்பட்ட ஒரு சிறு சம்பவம் ஊடகங்களில் பெரிதாக பேசப்படுகிறது. பல்வேறு தளங்களிலும் அது அலசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. என்ன நடந்தது? மாணவர்கள் நலன் கருதி அந்த காணொலியினை நாம் வெளியிடப் போவது கிடையாது. அரசு பள்ளியின் அருகில் இருக்கின்ற புதுக்குடியான் சந்து என்கின்ற ஒரு தெருவில், வடக்கு பெரியசாமி நகர் என்று அதை சொல்லுவார்கள். அங்கே அந்த தெருவின் முனையில் பிரதான சாலை சந்திக்கும் இடத்தில் ஒரு பெரியவருக்கும் பள்ளி மாணவருக்கும் இடையே வார்த்தை மோதல் வெடித்திருக்கிறது. அதன் காரணமாக அந்த பெரியவர் தாக்கப்பட்டிருக்கிறார். காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்த நிலையில் மாணவர்கள் நலன் கருதி அந்த முதியவர் தன்னுடைய புகாரினை திரும்ப பெற்றிருக்கிறார். மாணவர்களும் செய்தது தவறு என்று ஒத்துக்கொண்டு எழுதி கொடுத்திருக்கிறார்கள், இவ்வாறு இனிமேல் நாங்கள் செய்ய மாட்டோம் என்று. இந்த விடயம் அதோடு போயிருந்தால் பரவாயில்லை. பல நிலைகளிலும் இதனை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். சில காட்சி ஊடகங்களில் இந்த செய்தியும் வந்திருக்கிறது. சரி, அரசு பள்ளி என்றாலே இப்போது ஒரு மிக மோசமான ஒரு கண்ணோட்டத்தை வைத்திருக்கின்ற பெற்றோர்களுக்கு, பொதுமக்களுக்கு ஒரு கேள்வியை நான் முன்வைக்க விரும்புகிறேன். இன்று அரசு பள்ளியில் என் பிள்ளையை சேர்ப்பேன் என்று முன்வந்து சேர்ப்பவர்கள் யார்? ஒவ்வொரு சமூகத்திலும் அடித்தட்டு மக்களாக இருக்கிற, பொருளாதாரத்தில் தாழ்த்தப்பட்டவர்களாக இருக்கிற மக்கள் மட்டுமே அரசு பள்ளிகளை நாடி செல்கிறார்கள். மற்றவர்கள் அனைவரும் பொருளாதாரத்தில் சற்று உயர்ந்தவர்களாக இருப்பவர்கள் தனியார் பள்ளிகளையே நாடுகிறார்கள். ரொம்ப முக்கியமா அரசு பள்ளியில ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனை கடிச்சிட்டா கூட என் பிள்ளையை ஏன் அடிச்சுன்னு வந்து கேட்கிற பெற்றோர்கள் பணம் கட்டி படிக்க வைக்கின்ற பள்ளியில் அந்த பிள்ளையை அடித்தாலும் சரி மிதித்தாலும் சரி என் பிள்ளை படித்து நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்றுதான் விரும்புகிறார்கள். அரசு பள்ளிதானே, எக்கேடு கெட்டு போனால் என்ன? ஏன் இந்த மாணவர்களை ஆசிரியர்களால் கண்டிக்க முடியவில்லை என்ற ஒரு கேள்வி உங்கள் முன்னே வைத்தோம் என்றால் அதற்கு காரணம் அரசாங்கமும் பெற்றோர்களுமாகத்தான் இருக்கிறார்கள். மாணவர்களுடைய மனநோகும்படி பேசக்கூடாது, மாணவர்களை அடிக்கக்கூடாது. எந்த ஆசிரியரும் ஒரு மாணவன் படிக்காமல் இருக்க வேண்டும், ஒழுங்கினமாக இருக்க வேண்டும் என்பதற்காக கண்டிப்பதோ தண்டிப்பதோ கிடையாது. பிள்ளைகளை புறம்போடுகின்ற ஒரு இடமாகத்தான் பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றன என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் பள்ளிக்கூடத்திற்கு பள்ளி அறை என்கின்ற ஒரு பெயரையே இருவிதமாக பயன்படுத்துகிறவர்கள் அல்லவா? எனவேதான் பள்ளியை பற்றிய முக்கியத்துவம் நமக்கு தெரியவில்லை, கல்வியின் முக்கியத்துவம் நமக்கு தெரியவில்லை. ஒரு அரசு பள்ளியில் ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனை கண்டித்தால் உடனே பெற்றவங்க போயிட்டு அவன் மேல புகார் கொடுப்பதும் அந்த ஆசிரியரை மன உளைச்சலுக்கு உள்ளாக்குவதும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்பொழுது மிக அதிகமாக நடக்கிறது. நாம் பரவலாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆசிரியரை கத்தியால குத்துறது, செருப்பால் அடிக்கிறது, ஆஹ் தேவையில்லாத குற்றச்சாட்டுகளை சுமத்துவது என்று பல விதங்களாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
என்று முடியும் என்று நாம் இந்த சமுதாயத்திற்கு அதற்கான முன்னெடுப்பை செய்ய போகிறோம். இன்று காலையில் Tittagudi அரசு பள்ளியில் நடந்த அந்த சம்பவம் குறித்து பேசுவதற்காக அரசு பள்ளி தலைமை ஆசிரியரை சந்தித்தோம். அவர் அந்த மாணவனை எங்கள் கண்முன்னே அழைத்து கண்டித்தார். அந்த சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட வேறு சில நபர்கள் வந்திருந்தார்கள். அவர்கள் அனைவர் முன்னிலையும் மன்னிப்பு கேட்டான். நான் செய்தது தவறு, என்னை மன்னித்து விடுங்கள், இவ்வாறு இனிமேல் நான் செய்யவே மாட்டேன் என்று கூறினான். அப்பொழுது முடிந்து விட்டது. தலைமை ஆசிரியர் கூறுகிற ஒரு விடயம் என்னவென்றால், நாங்க காலையில இருந்து மாலை வரைக்கும் இந்த மாணவர்கள் சுற்றி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். யார் எங்க சுத்திக்கிட்டு இருந்தாலும் நாங்க அதை சரியான முறையில கண்டிக்கிறோம். ஆனாலும் நம்ம கண்ணுக்கு மீறி நடக்கிற இந்த மாதிரி விடயங்களை நம்மால் தடுக்க முடியாம போயிடுது. நான் என் ஆசிரியர் முழு சுதந்திரம் கொடுத்திருக்கிற மாணவர்களை கண்டிக்கிறதுக்கு என்ன வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், மாணவர்கள் ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்று நான் கூறியிருக்கிறேன் என்றார். தன் அடையாளங்களை மறைத்துக் கொண்டு பேசும் சில ஆசிரியர்கள் இந்த மாணவர்களை கண்டித்தால் எங்களுக்கு வேறு வேறு விதமாக கேள்விகள் வருகின்றன, வேறு வேறு விதமான ஆட்கள் வருகிறார்கள். சரி, இந்த ஒழுக்கமான மாணவனை நாங்கள் வைத்துக் கொண்டு என்ன செய்வது, வேறு பள்ளிக்கு அதை மாத்தீங்க அப்படின்னா ஒரு மாணவனுக்கு மாற்றுச் சான்றிதழ் தரக்கூடாது என்பது அரசின் ஆணையாக இருக்கின்ற காரணத்தினால் அதை குறித்தும் எங்களை மிரட்டுகிறார்கள். அந்த ஒரு மாணவனை வைத்துக் கொண்டு அத்தனை மாணவர்கள் நாங்கள் கண்டிக்க முடியாமல் இருக்க முடியுமா? அத்தனை மாணவர்கள் ஒருவனை பார்த்துவிட்டு வழிமாற மாட்டார்களா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது அல்லவா? இதற்கான விடைகள் கிடைப்பதில்லை. எங்களுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன என்று வருத்தத்தோடு சொன்னார்கள். கல்வி விழிப்புணர்வு பேரவை வைத்திருக்கின்ற ஆசிரியர் பாலசுப்ரமணியன் அவர்கள் இனி வருகின்ற காலங்களில் ஒவ்வொரு மாணவர்கள் இருக்கின்ற ஊருக்கும் சென்று பெற்றோர்களை அழைத்து கூட்டம் போடலாம் என்று இருக்கிறோம். அவர்களுக்கு கல்வி விழிப்புணர்வில் மேலும் எவ்வாறு ஒழுக்கமாக இருப்பது, பிள்ளைகளின் முன்னேற்றம் குறித்து பெற்றோருக்கு என்ன விதமான அக்கறை இருக்க வேண்டும் என்று கலந்தாய்வு செய்யலாம் இருக்கிறோம் என்று கூறினார். ஒரு கை தட்டினால் ஓசையாகாது. ஆசிரியர் சமுதாயங்கள் அனைத்தும் ஒன்று இணைந்தால் மட்டுமே மாணவர்களை மீண்டும் நல்வழிப்படுத்த முடியும் என்பதுதான் உண்மை. இங்கு இனக்குழுக்களுக்கோ சாதிய குழுக்களுக்கோ எந்த இடமும் கிடையாது. ஆசிரியர் என்பது ஒரு இனம். அந்த இனம் அனைத்து இனங்களுக்கும் பொதுவான ஒரு இனம். அவர்கள் மனதில் வைத்தால் மட்டுமே இதற்கான ஒரு விடிவினை கொண்டு வர முடியும். அதே நேரத்தில் ஆசிரியர்கள் கேட்கின்ற ஒன்றே ஒன்றுதான், அது பணி பாதுகாப்பு. இப்போ ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு ஒரு டாக்டர் நம்ம திட்டிட்டாலோ முறைச்சிட்டாலோ உடனே அவங்க என்ன பண்றாங்க, ஆஹ் பணி பாதுகாப்பு இல்லை எங்களுக்கு, இவர் வந்து எங்களை பணி செய்ய விடாமல் தடுத்துட்டாரு, இவர் எங்களை அடிக்க வந்துட்டாரு, எங்களை பேச வந்துட்டாரு, அவங்க மேல வழக்கு தொடுக்கிறாங்க. அதுல எந்த அளவு உண்மைகள் இருக்கின்றன என்பதெல்லாம் ஆராய்ந்து பார்த்தா முடிவு செய்ய வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் இவ்வாறான ஒரு சட்டம் ஆசிரியர்களுக்கு நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது மிகவும் மிகவும் உண்மையான ஒன்று. ஆசிரியர்களுக்கான பணி பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். அதன் காரணமாக அதன் பாதுகாப்பிலாவது ஆசிரியர்கள் மாணவர்களை தடையின்றி கண்டிக்கவும் தண்டிக்கவும் அவர்கள் நல்வழிப்படுத்தவும் முடியும். பள்ளிக்கூடங்கள் என்பது வெறுமனே ஒரு பிள்ளை வந்து பார்த்து விட்டு போகின்ற ஒரு திரையரங்கம் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
பள்ளிக்கூடம் என்பது ஏதோ செல்போன்ல பார்க்கிற ஒரு வீடியோ இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேணும். பள்ளிக்கூடம் என்பது ஒரு மாணவர்கள் எதையாவது புதிதாக கற்க வருகின்ற ஒரு இடம், அவனுடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பார்க்கின்ற ஒரு இடம், அவனுடைய திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டிய ஒரு இடம், அவனிடம் இருக்கின்ற அழுக்குகளை நீக்க வேண்டிய ஒரு இடம், அவனிடம் இருக்கின்ற ஆசாபாசங்களை துறந்து அவன் இவ்வாறுதான் வாழ வேண்டும், சமுதாயம் அவனால் இவ்வாறெல்லாம் மேம்பட முடியும் என்பதை அந்த மாணவனுக்கு சொல்லித் தருகின்ற ஒரு இடம். அந்த இடத்தின் மாண்பை குறைப்பது நாம் தான் என்பதை மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையை ஏன் அடிச்சல் கேட்டு பள்ளிக்கூடத்துக்கு போற ஒரு ஒரு பெற்றோருமே குற்றவாளிகள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. என் சாதி பிள்ளையை நீ எப்படி அடிக்கலாம்னு சொல்லிட்டு போய் கேட்கிற ஒரு ஒரு கட்சிக்காரர்களுமே குற்றவாளிகள் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதே நேரத்துல அந்த பையனை நான் ஏன் கேட்கணும், அவனை ஏன் நான் தண்டிக்கணும், அதன் மூலமா நான் ஏன் வேலை இல்லாம கஷ்டப்படணும்னு நினைக்கிற ஒரு ஒரு ஆசிரியர்களுமே குற்றவாளி என்பதை மறந்துவிடக்கூடாது. எந்த ஆசிரியரும் மாணவனை கெட்டுப்போக சொல்லி அடிப்பதில்லை, கெட்டுப்போக சொல்லி கண்டிப்பதில்லை, கெட்டுப்போக சொல்லி அவனை தண்டிப்பதில்லை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆசிரியரின் கரங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு கட்டப்பட்டிருக்கின்றனோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலம் கீழ் நோக்கி போய் கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். நாளைக்கு உங்கள் பிள்ளைகளும் ஒரு அரசு அலுவலராகவோ, ஒரு ஆசிரியராகவோ, ஒரு மருத்துவராகவோ, ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர்களாகவோ அல்லது ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதிகளாகவோ வர வேண்டும் என்று நீங்கள் விரும்பினீர்கள் என்றால் முதலில் பள்ளியினை மதிக்க கற்றுக் கொடுங்கள், ஆசிரியர்களை மதிக்க கற்றுக் கொடுங்கள். அவர்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு சமுதாயத்தை மதிக்க கற்றுக் கொடுப்பார்கள். இந்த சமுதாயத்தின் ஒரு அங்கமாகத்தான் நாம் இருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. தயவு செய்து அந்த காணொலிகளை இனிமேல் யாரும் மேற்கொண்டு பகிர வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்துல பள்ளி சீருடையில் ஒரு மாணவன் வெளியில் சுற்றித் திரிந்தால் அவனை கேட்பதற்கு அனைத்து பொதுமக்களுக்குமே உரிமை இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. ஏன் அதை நினைக்கிறேன், பள்ளிக்கூடம் எங்க இருக்கு, வீட்டுக்கு போ, அப்பா யாரு, போன் நம்பருக்கு நான் அவன்கிட்ட பேசுறேன், தாராளமா செய்யலாம். ஏன் உங்கள் பிள்ளைகள் எல்லாம் மட்டும்தான் கண்டிப்பீங்களா? உங்க பிள்ளைகளை மட்டும் தான் கேட்பீங்களா? மறந்துடாதீங்க. நீங்கள் பார்க்கின்ற ஒரு ஒரு பிள்ளைகளும் உங்கள் பிள்ளைகள் என்பதை மறந்து விடாதீர்கள். என் பிள்ளை ரொம்ப சேஃபா படிச்சுட்டு இருக்கான் பிரைவேட் ஸ்கூல்ல, எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் இல்லை அப்படின்னு நாம் மிகப்பெரிய குற்றவாளிகள் என்பதை மறந்துவிடக்கூடாது. அந்த மாணவர்கள் மன்னிப்பு கேட்ட பிறகு, அந்த மாணவர்கள் எதிர்காலம் கருதி அந்த பெரியவர் அவர்களை மன்னித்து விட்ட பிறகு இதனை ஊதி பெரிதாக்குவது என்பது நம்முடைய சுய விருப்பத்திற்கான ஒரு விளம்பரமாக மட்டும்தான் இருக்கும் என்பதை யாரும் மறந்துவிட வேண்டாம். இந்த விடயத்தை அதோடு விட்டு விடுங்கள். அதே நேரத்தில் ஆசிரியர் கரங்களை கட்டி வைத்திருக்கின்ற அரசாங்கத்தின் சட்டங்கள் மாற வேண்டும் என்பது நம்முடைய ஆவாவாக இருக்கிறது. எதிர்காலம் சிறக்க மாணவ சமுதாயம் காப்போம். நன்றி, வணக்கம்.